அன்றைக்கு வேலைக்காக பிழைப்புக்காக வந்தவர்கள் இந்த மலேசிய நாட்டை முன்னேற்றுவதிலே பெரும்பங்கு வகித்திருக்கிறார்கள் என்பதை நாம் சொல்லுவதல்ல, முதலமைச்சர் சொல்லுகிறார், துணை முதலமைச்சர் சொல்லுகிறார், மலேசியாவினுடைய அமைச்சர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு பினாங்கை பார்த்தாலே வித்தியாசமாக இருக்கிறது, அடையாளம் தெரியவில்லை என்று சொன்னார். அப்படிப்பட்ட வளர்ச்சிக்கு காரணமானவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு நாம் இந்த எடுத்துக்கொள்ள முடியும். தனிப்பட்ட குடும்பத்திற்கு நமக்கு ஆங்காங்கே பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். அரசியலிலே கண்டிப்பாக இளைஞர்கள் முன்வர வேண்டும். இளைஞர்கள் அந்தந்த பகுதியிலே அரசியலுக்கு வர வேண்டும்.
கொங்கு நாட்டை சேர்ந்தவர், கொங்கு நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர். மூன்று விஷயங்களை அவர் கையில் எடுத்திருக்கார்கள் அவங்களுடைய கட்சி. ஒன்று விவசாயம், இன்னொன்று சுற்றுச்சூழல். அப்துல் கலாம் அவர்கள் அழகாக சொல்லுவார், கிளி வளர்த்தேன் ஓடிவிட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் வந்துவிட்டது என்று சொல்வார்கள். மரம் வளர்த்தால் நமக்கு நாடு மட்டுமல்ல வீடும் செழிப்பாக இருக்கும். ஆகவே அதையும் அவர் கையில் எடுத்திருக்கிறார். நம்முடைய பலத்த கைத்தட்டலோடு திரு eswaran ஐயா அவர்களை பேச அழைக்கிறோம்.
உலக தமிழ் வம்சாவளி மாநாட்டிலே உரையாற்றி சிறப்பான கருத்துக்களை சொல்லி நம்பிக்கையை விதைத்து சென்றிருக்கிற பினாங் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முழு முதற் காரணமாக தம்பி செல்வகுமார் அவர்களோடு உறுதுணையாக இதை இங்கே நடத்தி காட்டி கொண்டிருக்கிற டத்தோஸ்ரீ சுந்தர் அவர்களே, அன்பு சகோதரர் பாண்டிதுரை அவர்களே, அண்ணன் ஜீவி அவர்களே, தம்பி செல்வம் அவர்களே, தமிழகத்திலே இன்றைக்கு இரண்டு அரசியல் தலைவர்கள் மக்களால் அதிகம் பேசக்கூடிய தலைவர்களாக, அதிகம் விவாதிக்கக்கூடிய தலைவர்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இரண்டு தலைவர்களையும் இங்கே செல்வகுமார் அவர்கள் அழைத்திருக்கிறார். அதில் ஒருவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர். இன்னொன்று என் தம்பி பண்ருட்டி வேல்முருகன் அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர், பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர். அதே போல் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் அண்ணன் ராஜகண்ணப்பன் அவர்களும் இங்கே தன்னுடைய துறையை பற்றியும் விளக்கமாக எடுத்து பேசி சென்றிருக்கிறார். மேலும் தமிழன் என்ற ஒரே ஒற்றை உணர்வோடு இணைந்திருக்கிற தமிழ் வம்சத்திற்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பினாங் என்பது தமிழகத்தோடு ஒட்டி பிணைந்தது. எங்களுடைய கொங்கு மண்டல பகுதிகளிலே மலேசியா என்றே கிராமங்களிலே யாருக்குமே தெரியாது. மலேசியாவிலிருந்து கோலாலம்பூரிலிருந்து யாராவது வந்தால் கூட பினாங்கிலிருந்து வந்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள். அப்படி பினாங்குக்கு அவ்வளவு முக்கியத்துவம் உண்டு. ஆதியிலே ஆரம்பத்திலே தமிழர்களை வரவேற்று இங்கு வேலை கொடுத்த பகுதி இந்த பினாங்கு பகுதி. அன்றைக்கு வேலைக்காக பிழைப்புக்காக வந்தவர்கள் இந்த மலேசிய நாட்டை முன்னேற்றுவதிலே பெரும்பங்கு வகித்திருக்கிறார்கள் என்பதை நாம் சொல்லுவதல்ல, முதலமைச்சர் சொல்லுகிறார், துணை முதலமைச்சர் சொல்லுகிறார், மலேசியாவினுடைய அமைச்சர்கள் சொல்லுகிறார்கள். அதை கேட்கும் பொழுது நமக்கு பெருமையாக இருக்கிறது. 54 ஆண்டுகள் கழித்து அண்ணன் ஜீவி அவர்கள் இங்கே வந்தேன் என்று சொன்னார். இன்றைக்கு பினாங்கை பார்த்தாலே வித்தியாசமாக இருக்கிறது, அடையாளம் தெரியவில்லை என்று சொன்னார். அப்படிப்பட்ட வளர்ச்சிக்கு காரணமானவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு நாம் இந்த எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி முழு மலேசியாவையும் வளர்த்தக்கூடிய அந்த சிறப்பான விஷயத்தை நாம் செய்திருக்கிறோம் என்று சொன்னால், அன்றைக்கு ஆங்கிலேயர்கள் இங்கு அதிகமாக தமிழர்களை அழைத்து வந்தார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? அவர்களுக்கு இருந்த புரிதல் தான். தமிழன் தான் 24 மணி நேரமும் வேலை பார்ப்பான், எந்த இடத்திலும் நேரங்காலம் பார்க்காமல் வேலை பார்க்கக்கூடியவன். அப்படி வேலை பார்த்து அவன் பிழைப்பதற்காக வந்தவன் இந்த நாட்டை முன்னேற்றி இருக்கிறான் என்பதுதான் உண்மை. அப்ப ஆங்கிலேயர்கள் போட்ட கணக்கு சரியாக நடந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்திலே 2-3 விஷயங்கள் நமக்கு தேவை. அதைத்தான் செல்வகுமார் அவர்கள் இன்றைக்கு செய்திருக்கின்றார். அவருடைய அந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுதும் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் முதல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவன் என்கிற முறையிலே எனக்கு அவ்வளவு பெருமையாக இருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தை தாண்டி, கடலை தாண்டி இன்றைக்கு மலேசியாவிலே பினாங்கிலே வந்து இந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார். இதுவெல்லாம் இன்றைக்கு நமக்கு பெருமை சேர்ப்பது மட்டுமல்ல, நம்ம எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடியது. அவர் நினைப்பது என்னவென்று சொன்னால், தொடர்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த தொடர்புகள் ஏற்படுத்தினால்தான் தமிழன் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற முடியும். அந்த தொடர்புகளை ஏற்படுத்துகின்ற முயற்சி தான் இந்த முயற்சி. பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை.
இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இருக்கிறது, நாளைக்கு பிசினஸ் மீட் இருக்கிறது. இப்படி முழுமையாக இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். இன்றைக்கு நாம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் தொடர்புகளின் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். தனிப்பட்ட குடும்பத்திற்கு நமக்கு ஆங்காங்கே பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். அதை தாண்டி அவரவர் இருக்கிற மண்ணிலே அரசியலிலே கண்டிப்பாக இளைஞர்கள் முன்வர வேண்டும். இளைஞர்கள் அந்தந்த பகுதியிலே அரசியலுக்கு வர வேண்டும். பொருளாதாரமும் இந்த அரசியலும் தான் நம்முடைய அடுத்த தலைமுறையை வாழ வைக்கும். அதை யோசித்து பார்க்க வேண்டும். நாம் மட்டும் வாழ்ந்துவிட்டு சென்று விடக்கூடாது, அவ்வளவு சுயநலமாக இருந்து விடக்கூடாது. அப்படி அடுத்த தலைமுறையை வாழ வைக்க வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரம் தேவைப்படுகிறது, அதே சமயத்திலே அரசியலும் தேவைப்படுகிறது. உலகத்திலே பல நாடுகளிலே இன்றைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாகத்தான் பல்வேறு காரியங்களை நம்முடைய தமிழர்களுக்கு நம்மால் செய்ய முடிகிறது. அப்ப அந்த அரசியல் எவ்வளவு தேவை என்பதை நாம் இன்றைக்கு உணர்ந்திருக்கின்றோம். அதை ஒரு சேர கொண்டு வந்து மக்களிடையே அந்த உணர்வை தூண்ட வேண்டும், அந்த நம்பிக்கையை விதைக்க வேண்டும் என்றுதான் இந்த மாநாட்டை எவ்வளவு கஷ்டம் என்று எனக்கு தெரியும். இதை ஒருங்கிணைத்து நடத்துவது என்பது எவ்வளவு கஷ்டம் என்று எனக்கு தெரியும். ஏனால் 2016 கோலாலம்பூரிலே நாங்களும் ஒரு மாநாட்டை நடத்தினோம். கோலாலம்பூரிலே உலக கொங்கு தமிழர்கள் மாநாட்டை நடத்தினோம். அன்றைக்கு பெரிய ஸ்டேடியத்திலே ஒரு 12,000 பேர் அந்த மாநாட்டிலே அன்றைக்கு கலந்து, ஒரு நாள் மாநாடு அன்றைக்கு கலந்து கொண்டார்கள். அன்றைக்கு சிறப்பு விருந்தினராக அன்றைய பிரதமர் மரியாதைக்குரிய நசீப் அவர்கள் எங்களுடைய சிறப்பு விருந்தினராக அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார். ஆனால் எனக்கு நானே ஒரு 20 நாட்கள் இங்கிருந்து அந்த மாநாட்டை ஒருங்கிணைத்தேன். எவ்வளவு சிரமம், நம்முடைய மண்ணிலே செய்வதே சிரமம். அப்ப வேற மண்ணிலே வந்து டத்தோஸ்ரீ சுந்தர் போன்றவர்கள் இன்றைக்கு கையில் எடுத்துக்கொண்டு இதை செய்த காரணத்தினால் இவ்வளவு சிறப்பாக இதை செய்ய முடிந்திருக்கிறது. அதனால் இந்த மாநாடு என்பது கண்டிப்பாக ஒரு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும். என்னவென்று சொன்னால், இந்த 10 ஆண்டுகளிலே எத்தனை செல்வகுமார்கள் உருவாகி இருக்கிறார்கள், எத்தனை செல்வகுமார் இங்கே உருவாகி இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். இல்லை, பெரிய சேலஞ்ச் என்னவென்று சொன்னால், நாம் இவ்வளவு மாநாடு போடுகிறோம், இவ்வளவு பேசுகிறோம், அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்வது? அடுத்த தலைமுறைக்கு இது போகுமா? அடுத்த தலைமுறை இளைஞர்களை அவர்களை அமர வைத்து இதையெல்லாம் கேட்க வைக்க முடியுமா?
என்று அந்த சேலஞ்ச் இல்லாமல் இல்லை. அதை நாம் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல இளைஞர்களை அதிகமாக ஈடுபடுத்தியாக வேண்டும். தமிழ்நாட்டுக்கும் வெளிநாடுகளுக்கும் உள்ள தொடர்பு மூலமாக பல்வேறு பொருளாதார மாற்றங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள் தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், அங்கு கோயம்புத்தூரிலே KMCH மருத்துவமனை இருக்கிறது. அமெரிக்க வாழ் தமிழர்கள் ஒன்று சேர்ந்து முதலீடு செய்து அந்த KMCH மருத்துவமனையை கோயம்புத்தூரிலே உருவாவதற்கு காரணமாக இருந்தார்கள். இன்றைக்கு கோயம்புத்தூரிலே நம்பர் 1 மருத்துவமனை என்று சொன்னால் KMCH. அதே போல அண்ணன் பிஜிபி அவர்கள் லீமேடியன் ஹோட்டல் சென்னையிலே, கோயம்புத்தூரிலே தரணி சுகர்ஸ், இதுவெல்லாம் அமெரிக்க வாழ் தமிழர்கள் ஒன்று சேர்ந்து முதலீடு செய்து ஒரு பெரிய முதலீட்டை போட்டு அங்கே ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே போல தான் தமிழ்நாடு மருத்துவமனை, அதுவும் அப்படித்தான் வந்தது. ஆனால் வெளிநாட்டில் இப்போ நம்ம வர்றதுனால இங்கே மட்டும் அல்ல, வெளிநாடு வாழ் தமிழர்களால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியும் உறுதி செய்யப்படுகிறது. இது வந்து ரெண்டு சைடும், போத் சைட்ஸ் நடக்கும். அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்போ நேற்று கூட நான் வரும் பொழுது இங்கே பினாங்கிலே நிபாங் சபால் என்ற இடத்திலே ஒரு இடத்தை பார்த்து விட்டு வந்தேன். அங்கே ஒரு தமிழர் ஒரு 5000 கோடி ரூபாயிலே ஒரு தொழிற்சாலை அமைக்க இருக்கிறார். டிஸ்டிலரி ஒன்றை 5000 கோடி ரூபாய் செலவில், இந்திய மதிப்பிலே 5000 கோடி ரூபாய் செலவிலே அங்கே அமைக்க இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அங்கு ஒரு 200 ஏக்கருக்கு மேலே தொழிற்சாலையை தாண்டி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், தொழில் பூங்காவும் அங்கே அமைக்க இருக்கின்றார். அது பினாங் மாநிலத்தை சார்ந்தது. இப்போ பினாங் மாநிலத்திலே இடமெல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. வெகு விரைவிலே அந்த இடத்திலே மிகப்பெரிய தொழிற்சாலை வரப்போகிறது. டத்தோ பிரகதீஷ் என்று சொல்லி அவர் திருச்செங்கோட்டை சார்ந்தவர், பூர்வீகம் திருச்செங்கோட்டை சார்ந்தவர், கோலாலம்பூரில் இருக்கிறார். 2016 மாநாடு போட்ட பொழுது அவர்தான் எனக்கு பேருதவியாக இருந்தார். எப்படி இங்கே சகோதரர் சுந்தர் அவர்கள் இருக்கிறாரோ அதே போல கோலாலம்பூரிலே டத்தோ பிரகதீஷ் அவர்கள் தான் எனக்கு உறுதுணையாக இருந்தார். ஆனால் இப்படி வெளிநாட்டிலே வாழுகிற பலரும் இன்றைக்கு இப்படி தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக நம்முடைய தமிழர்கள் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. கடைசியாக பினாங், நான் சொன்னேன் பல பகுதிகளிலே பினாங் என்றால் தான் தெரியும் என்று. ஆனால் அப்படிப்பட்ட, அதாவது ஆரம்பத்திலே பினாங்குக்கு வந்தவர்கள் நாம். பினாங்குக்கும் தமிழ்நாட்டுக்கும் எவ்வளவு பெரிய தொடர்பு, எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்பாக. இப்போதுதான் சென்னைக்கும் பினாங்குக்கும் நேரடியாக விமானம் விட்டிருக்கிறோம். அதை கூட முதலமைச்சர் அவர்கள் பேசும் பொழுது கொஞ்சம் இதாக சொன்னார், சஸ்டைனபிலிட்டி வேணும் அப்படின்னார். சஸ்டைனபிலிட்டி என்ன?
எல்லாரும் விமானத்தில் பறக்கணும். அடிக்கடி நீங்கள் எல்லாம் சென்னைக்கு வரணும். உங்கள் கையில் தான் இருக்குது. அதை கொண்டு வர்றது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ டெய்லி ஒரு ஃப்ளைட் போட்டிருக்காங்க. நீங்கள் பறக்கிறத குறைச்சிங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலைக்கு அவர் வந்து மாதத்தில் ஒரு ட்ரிப்பாவது வரணும். ரொம்ப குறைவாக எடுத்தாலும் மந்த்லி ஒரு ட்ரிப்பாவது வரணும். அப்படி எல்லாத்தையும் மாமனார் வீட்டுக்கு போக சொல்லணும். எல்லாம் கிளம்புங்க போங்க அப்படின்னு சொல்லி அந்த விமானத்தில் அதிகமாக பயன்படுத்தணும். இல்லைன்னா வாரத்தில் 3 நாள் ஆக்கிடுவாங்க, அடுத்து நிறுத்திடுவாங்க போகலன்னா. ஆனால் சஸ்டைனபிலிட்டிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது குறிப்பாக. அதில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் அது நிரந்தரமாக இருக்கணும். எப்போவாவது நாங்கள் பினாங்கு வரணும்னு சொன்னால் அது வந்து அது இருக்கணும்னு சொன்னால் அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நம்முடைய குறிப்பாக கடைசியாக நான் சொல்லுவது, நம்முடைய அடுத்த தலைமுறை இதை எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அத்தனை முயற்சியும் வீணாகும். அடுத்த தலைமுறைக்கும் நாம் தமிழர்களாக ஒன்றிணைய வேண்டும் என்ற உணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும். அந்த உணர்வு அவர்களுக்கு வர வேண்டும். அதை நாம் ஊட்ட வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது என்று இந்த நேரத்தில் சொல்லி செல்வகுமார் அவர்களுக்கு இந்த அருமையான மாநாட்டுக்கு நன்றி தெரிவித்து, எனக்கும் இந்த நேரத்தில் ஒரு வாய்ப்பை கொடுத்து இங்கே வர வைத்ததற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.